இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கிறிஸ்துமஸ் விழா புதுச்சேரியில் உள்ள தேவாலயங்களில் கிறிஸ்தவர்கள் சிறப்பு பிரார்த்தனை. புதுச்சேரியில் அனைத்து பெண்களுக்கும் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் தேர்தல் வாக்குறுதி. தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் சொந்த பணம் நூறு கோடியை புதுச்சேரியின் வளர்ச்சிக்காக ஒதுக்குவேன் என ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அதிரடி. புதுச்சேரியில் உள்ள தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தில் puducherry கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் தலைமையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகையான கிறிஸ்துமஸ் விழா வழக்கமான உற்சாகத்துடன் புதுச்சேரியில் கொண்டாடப்பட்டது. பல்வேறு தேவாலயங்கள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அழகாக காட்சியளித்த நிலையில் நகர பகுதியில் உள்ள தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தில் puducherry கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து இயேசு சொரூபம் குடிலில் வைக்கப்பட்டது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட கிறிஸ்தவர்கள், சுற்றுலா பயணிகள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். மேலும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நகர பகுதியில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
முதல் வாசகம். ஓர் ஆண் மரபு நமது இறை வசனங்கள் இரண்டு முதல் நான்கு மற்றும் ஆறு மற்றும் ஏழு வரை. காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் லட்சிய ஜனநாயக கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் புதுச்சேரியின் வளர்ச்சிக்காகவும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் தனி வாரியம் அமைத்து அதற்கு தன் சொந்த பணம் நூறு கோடி ரூபாயை ஒதுக்குவேன் என லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் வரலாற்று அறிவிப்பை தெரிவித்துள்ளார். மேலும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் எனவும் அவர் வாக்குறுதி அளித்துள்ளார். புதுச்சேரியில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் மகளிருக்கான ஜேசிஎம்மின் வாக்குறுதிகள் அறிமுக விழா அரியூர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. எல்ஜேகே தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கரன், ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், நடிகர் தாடி பாலாஜி உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றனர். விழாவில் அனைத்து மகளிருக்கும் சேலை, டி ஷர்ட், பிரியாணி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் வழங்கினார். மேலும் விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சி ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கு செயல்படுத்தப்பட உள்ள திட்டங்களை ஆறு பெண் தலைவர்கள் பெயரில் அறிவித்து திட்டங்களை விளக்கப்பட்டன.
அதன்படி வீரமங்கை ராணிவேலு நாச்சியார் மகளிர் பாதுகாப்பு திட்டம், தர்மாம்பாள் வாழ்வியல் மேம்பாட்டு திட்டம், முத்துலட்சுமி ரெட்டி மகளிர் சுகாதார திட்டம், மணியம்மை பெண்கள் சுயமரியாதை திட்டம், ஔவையார் பெண்கள் ஆளட்டும் திட்டம், சரஸ்வதி சுப்பையா மகளிர் உரிமை திட்டம் ஆகிய திட்டங்கள் லட்சிய ஜனநாயக கட்சியின் பெண் நிர்வாகிகள் அறிமுகம் செய்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் லட்சிய ஜனநாயக கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் புதுச்சேரியில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் எனவும், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களை சேர்ந்த மணமகள்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவியும் பத்து கிராம் தங்கமும் வழங்கப்படும் என அறிவித்தார். இதேபோல இல்லத்தரசிகளுக்கு ஆண்டுக்கு ஆறு எல்பிஜி சிலிண்டர்கள் இலவசமாக வழங்கப்படும். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் நிதி உதவியும் ஊட்டச்சத்து குறைபாட்டை சரி செய்ய ஜேசிஎம் கிட்டும் வழங்கப்படும் என்றார். கணவனை இழந்த பெண்களை, கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், திருமணமாகாத பெண்களுக்கு ஆண்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய் ஓய்வூதியம், குழந்தைகளை அரசு பள்ளியில் படிக்க வைக்கும் தாய்மார்களுக்கு ஆண்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரி சட்டமன்றத்தில் தற்பொழுது ஒரே ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமே உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் குறைந்தது ஆறு பெண் சட்டமன்ற உறுப்பினர்கள் இடம்பெறுவார்கள் என பெண்களின் பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான வரலாற்று வாக்குறுதி அளித்தார். மேலும் புதுச்சேரியின் வளர்ச்சிக்காகவும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் தனி வாரியம் அமைத்து அதற்கு தன் சொந்த பணம் நூறு கோடி ரூபாயை ஒதுக்குவேன் என லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அறிவிப்பை வெளியிட்டார். புதுச்சேரியில் முதல் சர்வதேச கிளாசிக்கல் ஃபைட் செஸ் போட்டி ஹண்டர் குயின் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம். ஜோஸ் சார்லஸ் மார்டின் குத்துவிளக்கேற்றி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். சாதுர் யோகா அறக்கட்டளை சார்பில் நடத்தப்படும் ஹண்டர் குயின் டிராபி puducherry என்ற முதல் சர்வதேச கிளாசிக்கல் ஃபைட் செஸ் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்க விழா புதுச்சேரி சாய்பாபா சுவாமிகள் திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டியை லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் அவரது மனைவி சிந்து சார்லஸ் அவர்களுடன் இணைந்து குத்துவிளக்கேற்றி ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இந்த தொடக்க விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் துரைசாமி, தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள், ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் முதன்முறையாக நடைபெறும் இந்த சர்வதேச கிளாசிக்கல் ஃபைட் செஸ் போட்டி டிசம்பர் இருபத்தைந்து முதல் முப்பது தேதி வரை நடைபெறுகிறது. இந்த போட்டியில் பீகார், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட பல மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்களுடன் அமெரிக்காவை சேர்ந்த சர்வதேச செஸ் வீரர்களும் பங்கேற்கின்றனர். மொத்தமாக ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டுள்ள இந்த போட்டியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஃபைட் மதிப்பெண் பெற்ற சர்வதேச தரநிலை வீரர்கள் பங்கேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. செஸ் போட்டி தொடக்க விழாவின் பொழுது லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் செய்து வரும் சமூக சேவைகள் மற்றும் மக்கள் நல பணிகளை புகழ்ந்து தனுஸ்ரீ என்ற பள்ளி மாணவி வாசித்த கவிதை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.
இந்த நிலையில் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கூறியதாவது, இளைஞர்களை ஊக்குவிக்கும் நோக்கிலேயே இந்த செஸ் போட்டி நடத்தப்படுகிறது. தமிழகத்தை சேர்ந்த பலர் உலக அளவில் செஸ் விளையாட்டில் புகழ் பெற்றுள்ளனர். அதேபோல புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர்களும் உலக அரங்கில் வெற்றி பெற்று புதுச்சேரிக்கு பெருமை சேர்க்க வேண்டும். இந்த போட்டியில் பங்கேற்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று உரையாற்றினார். புதுச்சேரி அரசு பள்ளிகளில் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஒப்பந்த ஆசிரியர்களை நீதிமன்றம் உத்தரவின்படி பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இன்று இரண்டாவது நாளாக கல்வித்துறை வளாகத்தில் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களை நேரில் சந்தித்து அவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து அவர்களின் கோரிக்கையை கேட்டறிந்தார்.
அவங்க ஃப்ரெஷர்ஸ் தான் சார் மோஸ்ட்லி இந்த வராங்க.
என்ன காரணம்? சார், அவங்களுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்காது.
ஓகே. ஆ.
இது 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 இந்த ஃபைலுன்னா இந்த file.
Puducherry state bank of இந்தியாவில் சம்பள கணக்குகளை பராமரிக்கும் புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரை தனிநபர் விபத்து காப்பீடு திட்டம் மற்றும் பத்து லட்சம் ரூபாய் குழு கால காப்பீடு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டு அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் எஸ்பிஐ மற்றும் புதுச்சேரி அரசு கையெழுத்திட்டனர். புதுச்சேரி அரசு சம்பள தொகுப்பு மற்றும் காவல்துறை சம்பள தொகுப்பு ஆகியவற்றிற்காக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசின் தலைமைச் செயலாளர் டாக்டர் சரத் சௌகான் மற்றும் சென்னை வட்டத்தின் உள்ளூர் தலைமை அலுவலகமான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் பொது மேலாளர் ஹரிதா பூர்ணிமா ஆகியோர் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. தொடர்ந்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி எஸ்பிஐ நிர்வாகிகள் கொண்டுவரப்பட்ட சலுகைகள் அனைத்தும் அரசு ஊழியர்களுக்கு பயன் அடைந்திடும் வகையில் அறிவுறுத்தும்படி வேண்டுகோள் விடுத்தார். அதற்கு முதலமைச்சர் இது தொடர்பாக உடனடியாக ஆவணம் செய்வதாக உறுதியளித்தார். புதுச்சேரி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் சம்பள கணக்குகளை பராமரிக்கும் புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரை தனிநபர் விபத்து காப்பீடு திட்டம் மற்றும் பத்து லட்சம் ரூபாய் குழு கால காப்பீடு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை வழங்குகிறது. வீட்டுக்கடன், கார் கடன் மற்றும் தனிநபர் கடன், குடும்ப சேமிப்பு கணக்கு, எஸ்பிஐ ரிஷ்டே ஆகியவற்றிற்கான செயலாக்க கட்டணங்களில் சலுகையும் வழங்கப்படுகிறது. குடும்பத்திற்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் தனிநபர் விபத்து காப்பீடு திட்டத்துடன் பல கவர்ச்சிகரமான சலுகைகளும் வழங்கப்படுகிறது. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கேலண்டர், சர்க்கரை, அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் வீடு வீடாக சென்று வழங்கினார். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கேலண்டர் மற்றும் அரிசி, சர்க்கரை வழங்கும் நிகழ்ச்சி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட கலைநகர் பகுதியில் இன்று நடைபெற்றது. அங்கு உள்ள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வீடு வீடாக சென்று வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் தலைமை தாங்கி வீடு வீடாக சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தினசரி கேலண்டர், அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
இந்நிகழ்ச்சிக்கு பாஜக வல்லுநர் பிரிவின் மாநில அமைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சப்தகிரி குழும நிர்வாக இணை இயக்குனர் விஜய் ஆனந்த், பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்த கண்ணன் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கணேஷ் நகர், ராமலிங்கம் நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வீடு வீடாக சென்று இந்த கேலண்டர் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பத்தில் போலி கிரைய அச்சார உடன்படிக்கை பத்திரம் தயார் செய்த puducherry அரசு மின்துறை ஊழியர் மற்றும் பார் உரிமையாளர் சகோதரர்கள் இருவர் மீது வழக்கு பதிந்த நிலையில் தலைமறைவான இரண்டு பேரையும் அரியாங்குப்பம் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்ற நில மோசடி, பத்திரப்பதிவு மோசடி பல்வேறு அதிகாரிகளின் பின்னால் அரங்கேறி வருகிறது. இந்த நிலையில் நில மோசடி வழக்குகள் நாளுக்கு நாள் குறிப்பாக புதுச்சேரியில் அதிகரித்து வருகிறது. போலி பத்திரம் தயாரித்து விற்பனை செய்ய முயன்ற மற்றொரு சம்பவம் அரியாங்குப்பம் பகுதியில் அரங்கேறியுள்ளது. puducherry அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து அலுவலகத்தின் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு சதுரடி கொண்ட இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் மதிப்பிலான puducherry வழக்கறிஞருக்கு சொந்தமான இடத்தை அபகரிக்கும் நோக்கத்தோடு குறிப்பிட்ட சொத்தின் மீது போலி கிரய அச்சார உடன்படிக்கை பத்திரத்தை தயார் செய்து puducherry அரசு மின்துறை ஊழியராக பணிபுரிந்து வரும் கோட்டீஸ்வரன் மற்றும் புதுச்சேரியில் மதுபான ரெஸ்டோ பார் மற்றும் அரிசி கடை வைத்திருக்கும் அரியாங்குப்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் இருவரும் கூட்டு சேர்ந்து போலி பத்திரம் தயாரித்து வழக்கறிஞருக்கு சொந்தமான இடத்தை அபகரிக்க முயன்ற பொழுது அந்த இடத்திற்கு உரிமையாளர் என வழக்கறிஞர் ரவி போலி பத்திரம் சம்பந்தமாக அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் அரசு ஊழியர் மற்றும் ரெஸ்டோ உரிமையாளர் ஆகிய இரண்டு சகோதரர்களை மீது அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்டதுடன் அந்த அடிப்படையில் சகோதரர்கள் இருவரும் கூட்டு சேர்ந்து போலி பத்திரம் தயாரித்து வழக்கறிஞரின் இடத்தை அபகரிக்க முயன்றது தெரியவந்தது. தொடர்ந்து காவல் கண்காணிப்பாளர் ஜிந்தா கோதண்டராமன் உத்தரவின் பேரில் அரியாங்குப்பம் காவல் நிலைய ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகானந்தம் நடவடிக்கை மேற்கொண்டு நலத்திட்ட மோசடியில் ஈடுபட்ட சகோதரர்கள் மீது வழக்கு பதிந்த நிலையில் தகவல் அறிந்த இரண்டு குற்றவாளிகளான கோட்டீஸ்வரன் மற்றும் மோகன்ராஜ் ஆகியோர் தலைமறைவாகி தப்பிச் சென்றுள்ளனர். மேலும் போலி கிரைய அச்சார உடன்படிக்கை பத்திரம் தயார் செய்த இரண்டு சகோதரர்களை அரியாங்குப்பம் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் போலி கிரைய அச்சார உடன்படிக்கை பத்திரம் தயார் செய்வதற்கு உடந்தையாக இருந்த ராணி கோவிந்தன் மற்றும் அன்பு கணேஷ் ஆகியோரின் அரியாங்குப்பம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஒரு வழக்கறிஞரின் இடத்திற்கே போலி பத்திரம் தயார் செய்து விற்பனை செய்ய முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வில்லியனூர் தில்லைநகர் பூங்காவில் மரங்களுக்கு பிறந்தநாள் விழா மற்றும் இயற்கை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி லயம் அகாடமி மற்றும் எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் மற்றும் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பில் நடைபெற்றது.
வில்லியனூர் தில்லை நகர் பூங்காவில் மரங்களுக்கு பிறந்தநாள் விழா மற்றும் இயற்கை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி லயம் அகாடமி மற்றும் எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் மற்றும் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பில் நடைபெற்றது. இதில் ஓவியப் போட்டி, சிலம்பம், திருக்குறள், கவிதை, களிமண் சிற்பம் செய்தல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனர் ரவிக்குமார் தலைமையேற்று மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கினார். மேலும் மரங்களுக்கு கேக் வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டதுடன் இனிப்புகளும் வழங்கப்பட்டது. மாணவர்களுக்கு இயற்கை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் இந்த நிகழ்ச்சியில் வாஞ்சிநாதன் மன்றம், ராமன், தேவராசு, ஆசிரியர் காவல்துறை ஓய்வு பஞ்சாட்சரம், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் குழு சரவணன், அன்புள்ள ரஜினிகாந்த் மன்றம் ரஜினி முருகன், நீர் இணையம் குழு கவிவாணன், வில்வம் ஃபவுண்டேஷன், எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் தசரதன், ஜெகன், அழகப்பன், திருப்பாவை பாசுரம் குழு தனசேகரன், ஓவியர் வி கே துரை, மணக்குள விநாயகர் கல்லூரி துணை பேராசிரியர் ரமாதேவி மற்றும் ஊர் பெரியவர்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை லயம் அன்பு ஜெகன் சிறப்பாக செய்திருந்தார். முன்னாள் பாரத பிரதமர் டாக்டர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாள் வில்லியனூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வில்லியனூர் மாவட்ட அலுவலகத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னாள் பாரத பிரதமர் டாக்டர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாள் வில்லியனூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வில்லியனூர் மாவட்ட அலுவலகத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட தலைவர் ஓ மணிதா தலைமையில் மாவட்ட பொதுச் செயலாளர் கனகராஜன் முன்னிலையில் மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கண்ணபிரான் மற்றும் வில்லியனூர் தொகுதி தலைவர் தாமரை செல்வம், மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், உதயகுமார், மாவட்ட ஓபிசி அணி தலைவர் இளம்வழுதி, மாவட்ட இளைஞரணி தலைவர் சபரி கணேசன் மற்றும் பல மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி அனைவருக்கும் இனிப்பு வழங்கி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ஊசுடு தொகுதி பத்து கண்ணு சந்திப்பில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பாஜகவினர் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்துக்கண்ணு சந்திப்பில் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் சாதனைகளை சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பொதுமக்களிடம் எடுத்துக் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
லட்சிய ஜனநாயக கட்சியில் மகளிரணி தலைவியாக பிரபாதேவி நியமிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அக்கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு அவர் ஐந்தடி உயரமுள்ள வேல் வழங்கி நன்றியை தெரிவித்துக் கொண்டார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வந்த பிரபாதேவி கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாஜகவில் இருந்து விலகினார். அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் நடைபெற்ற மகளிருக்கான ஜேசிஎம் வாக்குறுதி என்ற நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் முன்னிலையில் தன்னை லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைத்துக் கொண்டார். இதனையடுத்து லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்த பிரபாதேவிக்கு அக்கட்சியின் மகளிரணி தலைவியாக பொறுப்பு வழங்கப்படுவதாக ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மகளிரணி தலைவி பொறுப்பு வழங்கி கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு பிரபாவதி ஐந்தடி உயரமுள்ள முருகவேல் வழங்கி தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். திருக்கனூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட மணலிப்பட்டு கிராமத்தில் ஏற்பட்ட இருசக்கர வாகன விபத்து ஏற்பட்டு இருந்ததை பொய் வழக்காக கொலை வழக்காக மாற்றி பிசிஆர் வழக்கில் மூன்று காவல்துறை தீயணைப்புத்துறை ஊழியர்கள் உள்ளிட்ட அரசு ஊழியர்கள் மீது புதுவை காவல்துறை பொய் வழக்கு பதிந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் பாட்டாளி மக்கள் கட்சி அலுவலகத்தில் மாநில அமைப்பாளர் கணபதியை சந்தித்து மனு கொடுத்தனர். பிரேத அறிக்கை விபத்தில் இறந்தோர் என தெரியவந்த பிறகும் காவல்துறையினர் அலட்சியம் செய்து வருகின்றனர். விரைந்து நீதி வேண்டி ஆதரவு கோரி மீண்டும் இன்று சந்தித்தனர். உடன் வன்னியர் சங்க தலைவர் நரசிம்மன், வன்னியர் சங்க மாநில செயலாளர் பாகூர் அரி, மாநில துணை அமைப்பாளர் தட்சிணாமூர்த்தி, நகர தலைவர் தமிழ்ச்செல்வன், நகர செயலாளர் கவுண்டர் செந்தில், வன்னியர் சங்க துணைத் தலைவர் திருக்காஞ்சி நந்தகோபால், வன்னியர் சங்க மாநில துணை செயலாளர் முருகன், மணவெளி தொகுதி துணைத் தலைவர் அக்னி விஷ்ணு மற்றும் பொறுப்பாளர்கள், பாதிப்புக்குள்ளான குடும்பத்தினர் உடனிருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கிறிஸ்துமஸ் விழா புதுச்சேரியில் உள்ள தேவாலயங்களில் கிறிஸ்தவர்கள் சிறப்பு பிரார்த்தனை. புதுச்சேரியில் அனைத்து பெண்களுக்கும் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தேர்தல் வாக்குறுதி. தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் சொந்த பணம் நூறு கோடியை புதுச்சேரியின் வளர்ச்சிக்காக ஒதுக்குவேன் என ஜோஸ் சார்லஸ் மார்டின் அதிரடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.